ஹாய் சோல்ஸ், இன்னைக்கு நம்ம கிச்சன்ல சுவையான ChickenKuzhambu செய்ய போறோம். சாதம், தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே செம்மையா இருக்கும் ரெசிபி தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Let's start.
Welcome to our channel Eat Food Feel Good.
இது மாதிரி நல்ல தரமான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல குக்கர் எடுத்துக்கோங்க. அதுல முக்காவாசி தண்ணி ஊத்துங்க. சுத்தமா செஞ்சு வச்ச சிக்கனை இப்போ அதுல போட்டு விடலாம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து குக்கரை மூடிட்டு நல்லா வேக விட்டு விடலாம். அது நல்லா வேகட்டும். நான்கு ஐந்து விசில் வர வரைக்கும் விட்டுருங்க. இப்போ நம்ம அடுத்து மிக்சில ஒரு அரை மூடி தேங்காய் துருவி எடுத்துக்கிட்டு சோம்பு பட்டை கிராம்பு சேர்த்துட்டு மூடி நல்லா அரைச்சுக்கலாம். இத ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்து கடாய வச்சாச்சு. மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கிராம்பு இரண்டு, பட்டை ஒன்னு, கல்பாசி, சீரகம், அன்னாசிப்பூ இது சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகா இரண்டா கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து வாசனை கிளம்ப ஆரம்பிச்சதும் நறுக்கிய ஒன்று பெரிய வெங்காயம் போட்டுவோம். இதுதான் கிரேவிக்கு சோல். நன்றா பிரவுன் வர வரைக்கும் வதக்கணும். சிறிது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டுட்டு ஒரு இரண்டு நிமிஷம் வதக்குறோம். ஒரு பெரிய சைஸ் தக்காளிய நறுக்கி அதுல போட்டு விடலாம். பச்சை வாசனை போகும் வர வதக்கணும். அரைச்சு வச்ச தேங்காய் பேஸ்ட சேர்த்துக்கலாம். அது நல்லா கிளறி விட்டுருங்க. ரிச்னஸ் லெவலப் ஆகும். இப்போ மசாலா டைம். இரண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், இரண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்று ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃபயர்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கணும். இப்பதான் சுவையின் ஸ்மெல் கிளம்பும். குக்கர்ல நம்ம வேக வைத்த சிக்கன் இருக்கும் இல்லையா, அதுல சிக்கனை மட்டும் எடுத்துட்டு அந்த தண்ணீரை இப்ப நம்ம இங்க குழம்புக்கு பயன்படுத்தலாம். இது டேஸ்ட இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலா ஆக்கிடும். இப்போ அத சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்புறம் நல்லா கொதிக்க விடுங்க.
இது டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்ல கவர் பண்ணி சாஃப்டாக குக்காக விடுறோம். கொதிச்ச அப்புறமா நம்ம வேக வச்ச சிக்கனை குழம்புல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃபயர்ல ஒரு டென் மினிட்ஸ். இப்போதான் சுவையின் ஸ்மெல் கிளம்பும். இப்போ நாம ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சு. கொத்தமல்லி இப்போ அதை ஆட் பண்ணிட்டு இறக்கிடலாம். அவ்வளவுதாங்க, செம டேஸ்ட்ல ChickenKuzhambu ரெடி. டேஸ்ட் வேற லெவலுங்க. உங்க கிச்சன்ல ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு. சந்தோஷமா சமைங்க, ஸ்பைசியா சாப்பிடுங்க. சாதத்தோட மிக்ஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் பைட் எடுத்தீங்கன்னா அப்படியே ஐஸ் க்ளோஸ் பண்ணி ம்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும். சூப்பரா இருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே சோல்ஸ், ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் அதுவும் ஹாட்டர் ரெசிபில சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இனிமே இன்னும் சூப்பர் ரெசிபி வரும். இதே மாதிரி வேற ஏதாவது டிஷ் புதுசா நீங்க ட்ரை பண்ணணும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபி பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.